பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேப்ப ரொட்டி தட்டலான்னு முருங்கைக்கீரை பறிக்க போய் முருங்கைக்கீரையே உடஞ்சிருச்சு, கீரை நிறையா ஆயிடுச்சு. சரி, இப்போ என்ன பண்ணலான்னு அடுத்து யோசிச்சபடி டக்குன்னு ஒரு சிம்பிளாக ஒரு முருங்கைக்கீரை பொரியல் செய்யலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இப்போ முருங்கைக்கீரை பொரியல் செய்ய எண்ணெய் ஊற்றியாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். பொரிஞ்சோடனே இந்த வெங்காயம் பூண்டு அப்படியே போட்டுறாம நல்லா வெங்காயத்தை ஊற்று பாதி வெங்காயம், இந்த பூண்டில் பாதி பூண்டு மட்டும் போட்டு இதை நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா இது வதங்குவோம், வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்தபடியாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இதுக்கு மிளகாலாம் கிள்ளி போடல, அதனால் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கீரை அள்ளி நல்லா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன், வேறு வழி இல்லை. நான் இன்றைக்கி வந்து பிளான் பண்ணது கேப்ப ரொட்டி முருங்கைக்கீரை போட்டு செய்யலான்னு. ஆனால் வந்து பொரியல் ஆயிடுச்சு முருங்கைக்கீரை. நாளைக்கு செஞ்சுக்கலாம் கேப்ப ரொட்டின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை வந்து நான் பொரியலுக்கு ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீரையை போட்டதுக்கப்புறம் டக்குன்னு கிண்டி கட்டி கட்டி ஆக்கிடக்கூடாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும் கீரையை தண்ணியோட, அந்த தண்ணியோட இப்படி மிக்ஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு என்ன கிண்டு கிண்டினாலும் அது வந்து கட்டியாகாது, உதிரியாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிடும்போது. கட்டி கட்டியாக இருந்தால் உள்ளே வந்து இந்த உப்பு காரம் இதெல்லாம் வந்து பிடிக்காது, டேஸ்ட் ஏறாதுல்ல. அதனால் பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், இப்போ அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம் பூண்டு, இதை இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். கீரை வந்து இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு. முக்கால்வாசி வேகும்போது இதை போட்டு இன்னொரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ கீரை போட்டோம் எவ்வளோண்டு வந்துருச்சு பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி கிண்டுறது தான் நல்லது. இந்த மாதிரி எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு போது அள்ளி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அள்ளி அள்ளி சாப்பிட்றதுக்கு கீரை செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கீரை வெந்துருச்சு ஆல்ரெடி. நான் வந்து தட்டு போட்டு இப்போ மூடி வச்சுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக கீரை இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் துருவி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாம். இது நல்லா பால் தேங்காய், நல்லா அருமையாக இருக்கும். இது ரொம்ப ஹீட்டில் வைக்க வேண்டாம். மிளகா போட்டும் செய்யலாம், அது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். அதனால் வந்து நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வெய்ய காலத்துக்கு மிளகா போடுறதோட மிளகாத்தூள் போடுறது நல்லது. பாருங்கள், முருங்கைக்கீரை பொரியல் செம சூப்பராக இப்போ தயாராகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பாய். இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நே எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன் நேற்று சாயந்தரம். அப்படியே நடந்து போயிட்டு வரலாம், வாக்கிங் மாதிரி போகலான்னு சொல்லிட்டு போ போயிருந்தேன். பார்த்திங்கன்னா சுண்டக்காய் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி மாமா சொன்னாங்க. ஆனால் போனேன், அங்கே சுண்டக்காய் அவ்வளோவா இல்லை, சும்மா ஒரு மூணு கொப்பு கிட்ட தான் இருந்துச்சு, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. உடனே என்ன பண்ணேன், சரி பறிச்சுக்கோன்ட்டு வந்து பறிச்சுட்டு வந்து பாசிப்பருப்பு போட்டு நல்லா சூப்பராக காலையிலே கடைஞ்சிட்டேன். கீரை மட்டும் சூடாக வச்சுக்கலாம் சாதமும் கீரையும்னு சொல்லிட்டு காலையிலே நல்லா கடைஞ்சிட்டேன். பாசிப்பருப்பு வெங்காயம் தக்காளி வதக்கி பூண்டு போட்டு வ நல்லா வதக்கிட்டு பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டு இருந்த சுண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்து மத்து வச்சு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். செம சூப்பராக இருந்துச்சு. காலைல தோசைக்குமே சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. மீதி இவ்வளோ தான் இருக்குது. சரி ரைஸ்க்கு இது போதும், முருங்கைக்கீரை இருக்கிறதுனால இது ஓகேன்றதுனால இப்போ நாங்கள் லஞ்சை முடித்தாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.